திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தம்பிரான் தோழர் மலரடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் பதினேழாவது திருப்பதிகம். தலம் திருநாவலூர், பன்னட்டராகம். திருச்சிற்றம்பலம். கோவலன் நான்முகன் வானவர் கோனும் குற்றேவல் செய்ய மேவலர் முப்புறம் தீயழுவித்தவன் ஓர் அம்பினால் ஏவலனார் வெண்ணை நல்லூரில் வைத்தவனை ஆளும் கொண்ட நாவலனார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. தன்மையினால் அடியேனை தாம் ஆட்கொண்ட நாள் சபை முன் வன்மைகள் பேசிட வன் தொண்டன் என்பதோர் வாழ்வு தந்தார். புண்மைகள் பேசவும் பொன்னை தந்து என்னை போகம் புணர்த்த நன்மையினார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. வேகம் கொண்டு ஓடிய வெள்விடை ஏறியோர் மெல்லியலை ஆகம் கொண்டார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்டார். போகங்கொண்டார் கடல் கோடியின் மோடியை பூண்பதாக நாகம் கொண்டார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. அஞ்சும் கொண்டு ஆடுவராவினில் சேவினை ஆட்சி கொண்டார். தஞ்சம் கொண்டார் தஞ்சம் கொண்டார் அடி சண்டியை தாமென வைத்துகந்தார். நெஞ்சம் கொண்டார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்டு நஞ்சம் கொண்டார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. உம்பரா கோணை தின் தோள் மூரித்தார் உரித்தார் களிற்றை செம்பொனார் தீவண்ணர் தூவண்ண நீற்றர் ஓர் ஆவணத்தால் எம்பிரானார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நம்பிரானார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே.
கோட்டங்கொண்டார் குடமூக்கிலும் கோவலும் கோத்திட்டையும் வேட்டம் கொண்டார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்டார். ஆட்டங்கொண்டார் தில்லை சிற்றம்பலத்தே அருக்கணை முன் நாட்டம் கொண்டார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. தாயவளாய் தந்தையாகி சாதல் பிறத்தல் இன்றி போயகலாமை தன் பொன்னடிக்கு என்னை பொருந்த வைத்த வேயவனார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நாயகனார்க்கு இடம் ஆவது நம் திருநாவலூரே. வாயாடி மாமறை ஓதிவோர் வேதியனாகி வந்து தீயாடியார் சினக்கேழலின் பின் சென்றோர் வேடுவனாய் வேயாடியார் வெண்ணை நல்லூரில் வைத்தனையாளும் கொண்ட நாயாடியார்க்கிடமாவது நம் திருநாவலூரே. படமாடும் படமாடு பாம்பனை யானுக்கும் பாவை நல்லாள் தனக்கும் வடமாடு மால்விடை ஏற்றுக்கும் பாகனாய் வந்துரு நாள் இடமாடியார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நடமாடியார்க்கு இடம் ஆனது நடமாடியார்க்கு இடம் மாவது நம் திருநாவலூரே. மிடுக்குண்டு என்றோடிவோர் வெற்பெடுத்தான் வலியை நெறித்தார் அடக்கங்கொண்டாவணம் காட்டி நல்வெண்ணையூராளும் கொண்டார். தடுக்க ஒண்ணாததோ வேழத்தினை உரித்திட்டு உமையை நடுக்கங்கண்டார்க்கிடம் ஆவது நம் திருநாவலூரே. நாதனுக்கு ஊர் நமக்கு ஊர் நரசிங்கமுனையரையன் ஆதரித்து ஈசனுக்காட்செய்யும் ஊர் அணி நாவலூர் என்று ஓதனற்ற ஓதனல் தக்க வன் தொண்டன் ஆரூரன் உரைத்த தமிழ் காதலித்தும் கற்றும் கேட்பவர் தம்வினை கட்டருமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சுந்தராம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு திருநாவலீஸ்வர பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.